யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை?
வணக்கம் நேயர்களே, என் வழி இயற்கை வழி ஆர்எம் ஹெர்பல்ஸோட ப்ரொப்ரைட்டர் டாக்டர் ராஜமுரளியை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். இன்னைக்கு நம்ம எபிசோட்ல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, டால் அடிக்கும் முகம், அதாவது Herbal Facial Bleach பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இலாபரேட்டா பேச போறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். டால் அடிக்கும் முகம் அப்படிங்கிறது வந்து எங்களோட தயாரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Herbal Facial Bleach அப்படிங்கிறது அது என்ன மாதிரியான ஒரு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து டால் அடிக்கும் முகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த டால் அடிக்கும் முகம் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஷைன் கொடுக்கும், ப்ளஸ் நல்ல கம்ப்ளெக்ஷனையும் ஹைலைட் பண்ணி காமிக்கும். சில ப்ராடக்ட்லாம் சில தயாரிப்புகள்லாம் எப்படி இருக்கும்னா அது வந்து கம்ப்ளெக்ஷனை கூட்டி காமிக்கும், but it will end up with dryness. ஆனால் இதில் நம்ம சேர்க்குற எல்லா ரா மெட்டீரியல்ஸும் எப்படின்னா ஷைன் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு கலரும் தூக்கி காமிக்கும். இதில் வந்து என்னென்னா அமோனியா மிக்ஸ் கிடையாது. அமோனியா மிக்ஸ் பண்ணோன்னா அது வந்து it becomes again கண்டினியூஸாக நம்ம கண்ணுக்கு கீழெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. என்ன போடுறோம் அப்படின்னு கேட்டால் வெள்ளரி விதை போடுவோம், கசகசா போடுவோம், அதை தவிர பார்லி கலப்போம். ப்ளஸ் இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கோட நல்லா சீவிட்டு அதை உலர்த்தி we will make a powder. அதுதான் வந்து இதில் ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக ஒர்க் பண்ணுறது. ஸோ ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக இருக்கிற உருளைக்கிழங்கு பவுடரோட இது மாதிரி எண்ணெய் பசை இருக்கிற கசகசா, வெள்ளரி விதை இந்த பவுடரெல்லாம் கலக்கும்பொழுது டால் அடிக்கும் முகம் உங்களுக்கு கிடைக்கிறது.
டாக்டர் ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. இந்த ப்ராடக்டை வந்து நம்ம எது கூட அப்ளை பண்ணிக்கலாம் அண்ட் எவ்வளோ நேரம் ஃபேஸில் வச்சுக்கிறது நல்லது?
இந்த பவுடர் எல்லாம் சாஃப்டாக இருக்குமா, அதை வந்து நீங்கள் பாலில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எஃபெக்ட்டு நல்லா கிடைக்கும். எவ்வளோ நேரம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது it depends. ரொம்ப ட்ரையாக இருக்கிறவங்க ரொம்ப நேரம் வச்சுக்க வேண்டாம், நீங்களே வந்து அந்த டைமை டிசைட் பண்ணலாம். எப்படின்னா அது வந்து ரொம்ப வளர விட்டால் மறுபடியும் அதை தண்ணி தெளித்து நீங்கள் வாஷ் பண்ண வேண்டி வரும். அப்படி பண்ணும்போது there is a possibility உங்களுக்கு வந்து சில சுருக்கங்கள்லாம் வரத்துக்கு. அதனால் உங்களோடது வெட்டாக கொஞ்சம் ஃபைனலாக வெட்டாக இருக்கும்போதே நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த டால் அடிக்கிற முகத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். And others also will will be able to realise that என்ன இவங்க முகத்தில் வந்து இன்றைக்கி ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியறதே அப்படின்றது அவங்களும் கேட்பாங்க.
இந்த ப்ராடக்ட்டுக்கும் மற்ற கெமிக்கல் ப்ளீச்சுக்கும் என்ன வித்தியாசம் doctor?
That's a valid question. Actually பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ப்ளீச் அப்படின்னு சொன்னால் அது போடும்போதே எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, கண்ணை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா it is மிக்ஸ் வித் அமோனியா அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸிங் நீங்கள் நிறைய பவுடரை மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அது ஒன்றுமே பண்ணாது. அட்வர்ஸ் இம்பேக்டோ அட்வர்ஸ் எஃபெக்டோ எதுவுமே கிடையாது. கண்ணை சுற்றி போடுறதுனால கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையத்தையும் இது எடுக்கும். அதே சமயம் இது வந்து அமோனியா மிக்ஸ் இல்லாமல் இருக்கிறதுனால இது வந்து ஸ்கின்னுக்கு தான் இதை ப்ளீச் பண்ணுறது. சி வெராஸ் கெமிக்கல் ப்ளீச் அப்படின்னு இவங்க கேட்டாங்க இல்லையா, chemical bleach never bleaches the skin, it bleaches only the hair. அந்த ஹேர் கலரை மாற்றுறதுனால அந்த ஸ்கின்னோட கம்ப்ளெக்ஷன் ஒரு ஃபோர் டேஸ், அது இன்னொரு தடவை அது வந்து கலர் வர வரைக்கும் அது கொஞ்சம் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் உங்களுக்கு வந்து அந்த பளிச்சுன்னு தெரியும். பட் நம்ம கொடுக்குற இந்த ஹெர்பல் ஃபேஷியல் ப்ளீச்சில் எல்லாமே இயற்கையில் இருக்கிற பொருளை போட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைக்கிற எஃபெக்ட், ஸ்கின்னுக்கு கிடைக்கிற effect, this is the very very unique difference and very very unique product. Okay, என்ன நீங்கள் எல்லாருமே இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணினேன்னா உங்களுக்கு வந்து இந்த வித்தியாசம் கண்டிப்பாக நீங்கள் உணர முடியும்படியாக தான் இருக்கும்.
டாக்டர், இந்த ப்ராடக்டை வாரத்துக்கு எத்தனை முறை பயன்படுத்தலாம்?
சி வாரத்துக்கு எத்தனை முறைனாக்கா, in case if a person is going out, ஒரு சேல்ஸில் இருக்கிறவங்க, இட் இது இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை ஃபேஷியல் ப்ளீச் அப்படின்னு சொன்னாலே it is not meant only for women. என்கிட்ட நிறைய வரவங்க எல்லாரும் இந்த சேல்ஸில் இருக்கிறவங்க, நிறைய சன் டேன் இருக்கிறவங்க, நிறைய வெயிலில் போகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கருமை படுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்கெல்லாம் உபயோகப்படுத்துறது எப்படின்னாக்கா, they can use it even every day. ஏன்னா எவ்ரி டே வெயிலில் போகிறாங்க. அதே மாதிரி ம சி டே டைமில் வந்து ஸ்கூலுக்கு போய் குழந்தைகளை கூட்டின்னு வர பேரண்ட்ஸ் இருப்பாங்க. சி ஆல்மோஸ்ட் சென்னையை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் it is very it's a very hot place. அதனால் நீங்கள் எப்போ போனாலும், எந்த சீசனில் போனாலும் tan is very common. So இதை வந்து யூஸ் பண்ணுறது இட் நீங்கள் வந்து வெளியில் எவ்வளோ தூரம் போகிறீங்களோ அதை பொறுத்து இருக்கலாம். இல்லை மேக்ஸிமம் ஒன்ஸ் இன் வீக் டெஃபினட்டாக யூஸ் பண்ணலாம். அதனால் எந்த இம்பேக்ட்டும் இருக்காது. ஒன்ஸ் இன் அ வீக் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் ஆல்ரெடி இருந்த ஒரு டார்க்னஸ் போகும் அண்ட் பிரைட்னஸை உங்களால் உணர முடியும். என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த ஹெர்பல் ஃபேஷியலை ப்ளீச் எப்படி யூஸ் பண்ணுறது, அதில் என்னென்ன இருக்குன்னு ஒரு பயம் எல்லாம் போய் நீங்கள் எல்லாரும் இதை உபயோகப்படுத்த ஆரம்பிப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜமுரளி.